ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வைகுண்ட ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறவங்க தப்பி தவறி கூட இந்த 5 விஷயங்களை செய்யாதீங்க. மருந்தும் கூட இந்த ஒரு பொருளை சாப்பிடக்கூடாது. குடும்பத்துக்கு மகா பாவம் வந்து சேரும். இந்த வருடத்துக்கான வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் டிசம்பர் 23ஆம் தேதி சனிக்கிழமை என்று வருகிறது. இரட்டிப்பு பலன்களை தரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி விரதம் வெகு விமர்சையா அனுசரிக்கப்பட இருக்கு. எல்லா விஷ்ணு ஆலயத்திலும் சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறும். அதனால நிறைய பக்தர்கள் வைகுண்ட வாசனை தரிசிக்க விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இப்படிப்பட்ட இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் தவறியும் கூட இந்த 5 விஷயங்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்யக்கூடாத அந்த விஷயங்கள் என்னென்ன, சாப்பிடக்கூடாத அந்த பொருள் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். வைகுண்ட ஏகாதசி விரதத்துக்கான வரலாறுகள் பல்வேறு விதமா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருந்தாலும் முக்கியமா பிரம்மனுக்கு பாடம் புகட்ட யோக நித்திரையில் இருக்கக்கூடிய விஷ்ணுவின் காதிலிருந்து வந்த ராட்சசர்கள் பிரம்மனை துரத்துறப்போ பிரம்மனும் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம கடைசியில மகாவிஷ்ணு கிட்ட போய் சரணடைந்து அவருடைய நித்திரையை கலைத்து தன்னை காப்பாற்றுமாறு கேட்கிறாரு. நித்திரையிலிருந்து கண் விழித்த மகாவிஷ்ணுவும் மது கைடபர் அப்படின்னு அந்த 2 அரக்கர்கள்கிட்ட போய் பிரம்மனை விட்டுடுங்க, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை நான் தர்றேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு அந்த அரக்கர்கள், நீங்க என்ன எங்களுக்கு வரம் தர்றது, நாங்க வேண்டும்னா உங்களுக்கு வரம் தர்றோம், என்ன வரம் வேண்டும் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. மகாவிஷ்ணுவும் உங்களை வதம் செய்ய வேண்டும் அப்படின்னு சாதுரியமா அந்த வரத்தை கேட்டுட்டாரு. நாமே வசமா மாட்டிக்கிட்டோமே சரி அப்படின்னு நினைச்சுக்கிட்ட அந்த அரக்கர்கள் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க மகாவிஷ்ணு கிட்ட. ஒரு மாதம் எங்களோட நீங்க யுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் நீங்க உங்க கையால எங்களை வதம் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அவங்க கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க மகாவிஷ்ணுவும் அந்த மது கைடபர் அப்படின்ற 2 அரக்கர்களோட யுத்தம் புரிந்து அவங்கள வீழ்த்திட்டாரு. மகாவிஷ்ணுவோட மகிமைகளை உணர்ந்த அந்த அசுரர்கள் தங்களை வைகுண்டத்துல நித்தியவாசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வரத்தை கேட்கிறாங்க. அவங்களுடைய ஆசைப்படியே வடக்கு வாசல் திறந்து வைகுண்டத்தில் நித்தியவாசம் புரிய அவங்களுக்கு அப்படின்னு இடத்தை கொடுக்கிறாரு மகாவிஷ்ணு. அவர்கள் பெற்ற இன்பம் இவ்வையக மக்களும் பெறுவதற்காக அந்த அரக்கர்கள் இந்த ஏகாதசி நாளன்னைக்கு சொர்க்கவாசல் வழியா உங்களோட உங்களை தரிசிக்கிறவங்களுக்கு நீங்க முக்தி கொடுக்கணும், வைகுண்டத்துல ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. இந்த நாளை உற்சவமா கொண்டாடணும் அப்படின்னு சுயநலமில்லாத இந்த வேண்டுதலுக்கு இணங்கி இன்னைக்கும் சொர்க்கவாசல் வழியா வரக்கூடிய பக்தர்களுக்கு முக்தி கொடுத்துட்டு இருக்கிறாரு மகாவிஷ்ணு. இதற்காக ஏகாதசி நாள் முழுவதும் விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்யறவங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கிறாரு. விரதம் இருக்கிறவங்க அந்த நாள் முழுவதும் விஷ்ணு சோஸ்திரங்களையும் மந்திரங்களையும் சகஸ்கர நாமம் இதையும் படிக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அது கூடவே இரவு வந்து தூங்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக டிவி பார்க்கறது, செல்போன்ல வந்து விளையாடுறது, இந்த மாதிரியான செயல்களை நாம வந்து செய்யக்கூடாது. முழு ஆன்மீக சிரத்தையோட மகாவிஷ்ணுவோட சிந்தையில நினைத்து நாம இந்த விரதத்தை கடைபிடிக்கிறப்பதான் இந்த விரதத்துக்கான முழு பலனும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத நாம மனசுல வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி அந்த நாள் முன்னோர்களோட நினைவு நாளா இருந்தது அப்படின்னா அவங்களுக்குரிய சிரார்த்தத்தை அந்த நாளில் வந்து செய்யக்கூடாது. மறுநாள் தான் நாம சிரார்த்தம் வந்து செய்யணும். கண்டிப்பா ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து விரதம் வந்துட்டு இருக்கணும். அப்படி முடியாதவங்க கண்டிப்பா அசைவ உணவை அந்த நாள்ல எடுத்துக்க கூடாது, சைவ உணவு மட்டும் எடுத்துக்கணும். நீங்க விரதம் இல்லாவிட்டாலும் விரதம் இருக்கிறவங்களை பார்த்து கேலி கிண்டல் செய்யவே வந்து கூடாது. அதே மாதிரி விரதத்தை முழுமையா நிறைவு வந்து செய்யணும். மறுநாள் துவாதசி அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை பண்ணிட்டு துளசி தீர்த்தம் பருகி அது யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் வந்து கொடுத்துட்டு முறையா விரதத்தை வந்து நிவர்த்தி வந்து பண்ணணும். அடுத்ததா ஏகாதசி அன்னைக்கு இரவுல வந்து கண் விழிக்கணும் அப்படின்றதுக்காக தாயம் ஆடுவாங்க. அதுக்கு பேசாம போய் நம்ம தூங்கிறதே நல்லது. ஏன் வந்து பாத்தீங்கன்னா எந்த வீட்டுல தாய சத்தம் வந்து கேக்குதோ அந்த வீட்டுல லக்ஷ்மி தேவி குடியிருக்க மாட்டாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த விளையாட்டின் போது இதோ 2 போட்டு உன் தலையை வந்து கொய்கிறேன், 2 போட்டு உன்னை வெட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு தெய்வத்துக்கு உகந்த நாள்ல இப்படி அபசகுன வார்த்தைகளை வந்து கேட்டா எப்படி இறைவனுடைய அருள் வந்து கிட்டும்? சினிமாவுக்கு போறது, தொலைக்காட்சி அதாவது டிவி பாக்குறது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து பார்த்துக்கிட்டே கண் விழிச்சுக்கிறது அப்படின்றது ரொம்பவே வந்து தவறு. இந்த நாள் முழுவதுமே நாம விஷ்ணுவோட நிந்தனையில் இருக்கிறதா, அதாவது அவரை நினைத்து நாம இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதா சரியான முறையா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா ஏகாதசி விரதம் கடைபிடிக்கிறவங்க உணவு வந்து கொடுக்க கூடாது. அந்த உணவை வந்து மத்தவங்க கொடுக்கிற உணவையும் ஏகாதசி அன்னைக்கு ஏற்கக்கூடாது அப்படின்றது சாஸ்திர நியதி. ஏகாதசி நாளில் விரதம் இருக்கிறது நம்மை படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்கு தான். மன தூய்மை அடைந்தாலே இனிமையான வாழ்க்கை நமக்கு வந்து கிடைக்கும். மனம், வாக்கு, செயல் இது மூணையும் ஒரே நிலையில் நிறுத்துறது தான் ஏகாதசியோட நோக்கமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா இந்த ஏகாதசி நாளில் கண்டிப்பா சாப்பிடக்கூடாத ஒரு பொருள் என்ன, அது குறித்த தகவலை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி நாள்ல மட்டும் வாழை மரத்தை சார்ந்த உணவுகளை எடுத்துக்க கூடாது. வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இந்த மாதிரியான உணவை வந்து வீட்டுல வந்து சமைக்கக்கூடாது. வாழை இலையில போட்டும் சாப்பிடாதீங்க. அதே மாதிரி துவாதசி அன்னைக்கு காலையில வந்து சமையலை வந்து முடிச்சுட்டு இறைவனுக்கு நைவேத்தியம் வந்து வச்சுட்டு நீங்களும் உணவு சாப்பிட்டுட்டு உங்க விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். துவாதசி அன்று காலை சாப்பிட்டுட்டு உடனே வந்து தூங்கக்கூடாது. அன்று இரவு தான் வந்து தூங்கணும். விரதம் வந்து கடைபிடிக்கிறவங்க இது வந்து குறிப்பிடத்தக்கது.
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாலே விரதம் இருக்கிறது தான் வந்துட்டு சிறப்பு. முழுசா இருக்கக்கூடிய அரிசியை வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சமைச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி செய்தா அது நம்முடைய தலைமுறைக்கு மகா பாவத்தை சேர்த்து விடும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷத்துக்கு இணையான பாவத்தை உண்டாக்கிவிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. குறிப்பா விரதம் இருக்கிறவங்க இந்த தவறை வந்து செய்யக்கூடாது. உங்களால உணவு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல அவல், ரவை உப்புமா, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி வந்து சாப்பிடலாம். அரிசியால் செய்த உணவுகளை வந்து நாம வந்து தவிர்த்திடணும். ஏகாதசி அன்னைக்கு முழுசா இருக்கக்கூடிய அரிசியை கட்டாயம் சமைத்து வந்து சாப்பிடக்கூடாது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சாப்பிட்றதை நாம தவிர்க்கிறோம் அப்படின்னா அது நமக்கு மகா பாவம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனா இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும் நீங்க ஒருத்தர்கிட்ட போய் இந்த அரிசியை இந்த சாதத்தை சாப்பிடாதீங்க அப்படின்னு நாம சொன்னா அது நமக்கு புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்ப மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு கட்டுப்பாடும் வந்து கிடையாது. நீங்க எப்போதும் போல உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கலாம். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அதனால ஆரோக்கியத்துக்கு அப்புறம்தான் மற்றதெல்லாம். ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறவங்களுக்கு மட்டும் இது வந்து விதிவிலக்கு. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுடைய அருளை முழுமையாக பெற பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறேங்க. அனைவருக்காகவும் வந்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறேங்க. கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை வந்து கடைபிடித்து தவிர்க்க வேண்டிய விஷயங்களை இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் வந்து தவிர்த்து பெருமாளுடைய அருளை வந்து பெற்று அனைவரும் பரிபூரணமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிற. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.